ஒரு மயில் வந்து எங்களுக்கு வழிகாட்டி எங்களோட காரை பின்னுக்கூட்டு முன்னுக்கு கூட்டிட்டு போன அதிசயத்தை எங்க. ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு விடத்தில் என்ன வீடியோ அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆயிடுத்து. 3 மணி ஆயிடுத்து. நாங்கள் 2 மணிக்கு இங்கேருந்து வெளிக்கிறேன்னு நாங்கள் அவங்கள்ட்ட வாக்கு கொடுத்துனாங்க. அப்புறம் இதில் போயிடலாம்னு எங்களுக்கு தெரியலண்ணே. இப்போ நாங்கள் கிரித்தல வெவ காட்டிலேருந்து நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இதில் வலது பக்கம் போகணும். செவனப்பட்டி என்ன உடச்சிட்டீங்களோ?
இல்லை இல்லை, உடச்சிடலாம்.
அந்த கண்ணாடி கொஞ்சம்
அது என்னடா சுத்தி கொண்டே இருக்கிறதா?
அது அது காத்தாடி. இப்போ நேரம் மக்களே சரியா வந்து 3 மணி இப்போ சரியோ. நாங்கள் 3 மணிக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். எத்தனை மணிக்கு பப்ளிஷ் பண்ணி போடுவோம்னு தெரியல எங்களுக்கு. காரணம் என்னென்றால் தெரிந்தானே, வீடியோ அப்லோட் பண்ணுற மட்டும் யூடியூப்ல நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா என்ன என்ன தவறு விட்டிக்கலான்னு செக் பண்ணுவாங்க. அதில் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் லேட் ஆகும். ஆனால் மக்களே, சொர்க்கம் என்றால் இதுதான் சொர்க்கம், இதுதான் வாழ்க்கை. என்ன எவ்வளோ சந்தோஷமா இருக்கு மக்களே, மேலே நினைக்கிற மாதிரி இல்லை, பயங்கர சந்தோஷமா இருக்கு.
அதான் ட்ராவல் பண்ணாலே ஒரு சந்தோஷம் தான்டா.
இல்லை அதான் அதான் அதான்
ட்ராவல் பண்றது அது நம்ம சிலாக்கள் வந்து ட்ராவல் பண்ணி கொண்டு பெரிய ஹோட்டல்கள் அதாவது சாப்பிட்றது அப்படி நிற்கிற ஹோட்டல் அப்படி, நம்ம அப்படி இல்லை.
ஓ அதுதான் அதான் அதான்.
ட்ராவல் பண்ணி கொண்டு இங்கே இருக்கல வாங்க இடத்துல
இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு சமைக்கல நாங்கள். இன்றைக்கு நம்மளோட சிங்களக்கா என்ன சொல்றது, அவளோட கடையில் கட்லக்கும் மற்ற கடையில் பாவண்டா மற்ற அவள் வந்து என்ன சொல்றது, அவ எனக்கு விளங்குறா ஒரு சம்பியன் விளங்கு, அவ ஒரு விளையாட்டு வீராங்கனை. அவ 10 முறை சம்பியன் வெண்ண மாதிரி சொல்றாவு. கொழும்புல தான் கனவு வேல்ற மாதிரி தெரியல. இன்றைக்கு ஜூன் 26, நேரம் மாலை 2 மணியில் 3 மணி.
வீடியோ பார்க்க
சரியா?
அங்கே வந்து ஒரு அக்கா என்னைய பார்க்குறதுக்கு கண்ணீரமாக வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்களா பாய். என்னடா அவங்க அக்கா தாங்க சகோதரம் சரியா, நம்மளோட வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர், அந்த பிள்ளையெல்லாம் பார்க்குற வீடியோ. 2 மணிக்கு அப்புறம் ஏன் நாங்கள் போகிறோம்னு சொன்னோம்னா அந்த பிள்ளைகள் ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்கன்றதுக்காக நாங்கள் சொல்லியிருந்தோம். நாங்கள் அங்கே போய் முடிய மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே போய் சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கடா போகிறோம்,
ஓமனியா மடுவோம்.
ஓமனியா மடுவா சரியா தெரியல. அங்கே வந்து 2 நண்பர்கள் எங்களோட ஊர் நண்பர்கள் வந்து நிற்கிறாங்களே, அவங்க வந்து அங்கேயே நாங்கள் இன்றைக்கு நைட் என்ன தங்க போகிறோம். அது கொஞ்சம் வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும்ன்றதுக்காக அங்கே போகிறோம். இந்த கார் தானே, கார் இந்த கோன் மாற்றணும்டா, சவுண்ட் வந்து சரியான குறைவாக இருக்கு.
ஓ சத்தம் இல்லை.
அரே ராமா, நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க என்னென்னு சொன்னால், அப்படி வீடியோவை நாங்கள் இப்படி எடுத்துக்கொண்டு போகிறோம் தானே, போக்குல வந்து எங்களோட சேர்ந்து அவங்களும் ட்ராவல் பண்ணி வர மாதிரி ஒரு ஃபீல் உண்டாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
சந்தோஷம் அப்படி சொல்றது. அப்படி உங்களுக்கு தோணும்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து மேக்சிமம் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கார்கள் என்ன, உங்களோட பேரை உங்களோட ஊரை சொல்லுங்க. என்ன எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் அது வியூவர்ஸ் காட்டுது எத்தனை பார்க்கன்ட்டு. உண்மையிலே எங்கிட்ட வீடியோ பிடிச்சி பார்க்குறாங்களே எத்தனை பேர் பார்க்க தானே. மிக்க ரபிக் போலீஸ் மாத்தையா இன்னவா இன்னவானா இருக்கானா?
என்ன என்ன
அதில் ரபிக் மாத்திரா நிற்கிறாங்க, பார்க்குறாரு அவர். மகளே என்ன விளக்கம் பண்ணுன்னா, மிதுவுக்கு காதடைச்ச மாதிரியாம். ஏன் அடைச்சிட்டு உனக்கு காது?
என் தடிமலுக்கு காது அடைக்கிற அப்படியா?
இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இல்லடா, தடமலுக்கு காதடைக்குண்டா.
ஆ அடைக்கிறேனே.
ஏன் சொல்ல, அப்போ கண், வாய், மூக்கு, காது விளங்குதா?
ஆ சரி.
இதெல்லாமே வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது. அது ஒரே நேரம்னா ஒரே இணைப்பில் இருக்கக்கூடிய ஒரு இதாண்டா இருக்கு. எனக்கு கண் பிரச்சனை அந்த டைம்ல கண்ணுக்கு வந்து என்ன, கண்ணுக்குள்ள மருந்து விட்டவங்க, மருந்து விட்ட உடனே எனக்கு வாய் வந்து கசப்பா இருக்கும், கசப்பா இருக்கும்.
கைக்கிற மாதிரி அது மூக்கால வரும், மூக்கால வராதானே?
ஆ முக்காலாண்டு எனக்கு தெரியலடா.
ஆ
அதெல்லாம் அதுலேருந்து உணரக்கூடிய என்னன்னு சொன்னால் வந்து எல்லாம் வந்து ஒரே இதில் இருக்கு, விளங்குதா?
ஆ
அப்போ அதனால வந்து உனக்கு தடுமலாக்கும்னு சொன்னா காதடைக்கிறதான வாய்ப்பு இருக்கு. சளிதானேடா.
எனக்கு அடைச்ச மாதிரி காது.
உனக்கு தடுமல் போகும்னு சொன்னால் சரியோ, அந்த காதடைப்பும் போயிடும்.
இன்னைக்கு அதுக்கு ஒரு மருந்து கட்டதாம.
விளங்கல?
இன்னைக்கு அதுக்கு ஒரு மருந்து கட்டதாம.
கண்டிப்பா கண்டிப்பா.
நிக்கிற இடத்த ஆவி அடிச்சுட்டு வயது இரவைக்கு.
அங்கனே பொலனறுவை பொலனறுவை.
முதல்ல பொலனரைக்கு நான் வரல விருப்பம்டா எனக்கு.
இப்ப
இப்ப பொலனரை நம்மளோட விளையுது.
நம்மளோட ஊரு தான் எல்லாம், நம்மளோட ஊரு தான்.
உண்மைதான்டா. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு தெரியாத ஊருக்கு ஒரு பஸ்ல போறனாலே பெரிய சந்தோஷம்.
ம்,
அந்த டைம்ல அம்மா கூட கத்துறடா பாடுது களுவாஞ்சேரி கூட்டிட்டு போவாட்டு சொல்லி ஏறி அடிச்சு கிடிச்சு அவங்களோட போயிடுவாங்க களுவாஞ்சேரிக்கு.
அதுதான்
இப்ப இந்த பொலனரைக்கு வரன்றதே நமக்கு இந்த நம்மளோட ஊர்ல இருந்து பக்கத்து ஊர் போற மாதிரி. என்ன சொல்றேன், அந்த பழக்கப்பட்ட ஏரியா அமைது.
தும்மங்கனி திக்கோடமாய மகளே. இன்னொரு விஷயத்த நாங்கள் சொல்கிறோம் என்னென்றால், நாங்கள் இன்றைக்கு எடுக்கிற வீடியோவை நாங்கள் இன்றைக்கு போட்டு கொண்டு வாரோம். என்ன உடனுக்குடன் நாங்கள் தந்து கொண்டு வாரோம். நாங்கள் சொன்னமா வந்து என்ன சொல்கிறது, இப்போ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் கொஞ்சம் கூட. காரணம் என்றால் எடுக்கிற வீடியோ எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும், டைம் உங்களை யோசிச்சு பாருங்களேன் எவ்வளோ வேலைண்டு. இப்போ முதல் வந்து ஸ்டார்டிங் டைமில் வந்து தனியருக்குள்ளே வந்து நான் மட்டும் தனியாக வீடியோ எடிட் பண்ணி போட்டிருந்தேன் நான். ஆனால் இப்போ வந்து தெரிந்தானே, இப்போ தம்பியை மட்டும் கஷ்டப்பட விடக்கூடாதானே. இப்போ இதுவும் வந்து பழைய கொண்டு வாரான். இப்போ ஒரு மாதிரியா உருட்டுறாங்க வந்து சரியோ, என்ன 2 3 நாளாக பழகிடுவான். இப்போ நானும் சேர்ந்து வந்து எடிட் பண்ணுறது என்றால் இப்போ சனுட என்ன அந்த பாரத்தை வந்து குறைக்கணுன்றதுக்காக வேண்டி அவன் ஒரு வீடியோ எடிட் பண்ணானா ஒரு வீடியோ எடிட் பண்ணுவேன் ஃப்ரீ டைம் இருக்கிற டைமில். இந்த பாருங்க எடிட் பண்ணி கொண்டு பாரு அஞ்சானு என்னடா சனு என்ன நடக்கு சனு பாடுங்க. அவர் இப்போ ஹெட்ஃபோன் அடிச்சுட்டு என்ன ப்ளூடூத்தை வந்து கனெக்ட் பண்ணிட்டு இப்போ வந்து வீடியோ எடிட் பண்ணி கொண்டா வரான் தம்பி. உண்மையிலே பொலனறுவை மகளே ஒரு அழகான இடம் மகளே. பச்சை எங்கே போனாலும் பச்சை பசலனா மகள் இருக்கு, வேற லெவலு மேலே மனதுக்கு ஒரு சந்தோஷமாண்டா. ஐயோ எனக்கு இந்த பொலனறுவையில் வந்து இந்த வயசான ஆட்கள் சிங்களமோ தமிழோ அவங்களோட இந்த கதையெல்லாம் கேட்டுட்டு விளங்குதா இருக்கிற போது சந்தோஷமா இருக்கும்.
நிறைய
சாந்திய காவம் என்ன வா வான்னு இழுக்கிறாவு, என்ன செய்கிறதே அங்களுக்கு.
நம்மளை வச்சுட்டு போயிருக்கலாம்.
ஆ
திருப்பியும் வந்துடுவா நம்மளோட யாந்தியக்கா
சாந்தியக்காட நினைப்பாக இருக்கிறா பையன். அந்த இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க சரியா.
மக்களுக்கு.
இப்போ நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த வீடியோக்குள்ள சரியா ஒரு 200 பேர் வந்து கமெண்ட் பண்ணுங்க சாந்தியக்காடை வீட்டை போங்கன்னு சொல்லி சரியோ. அப்படின்னு 200க்கு மேற்பட்ட கமெண்ட் வந்து சாந்தியக்காடை வீட்டை போ அப்படின்னு சொல்லிட்டு வரும்னு சொன்னா உங்களுக்கு அவனு தான் திருப்பூருக்கா போறேன்.
போயிட்டு கதைக்கிறது முயற்சி எடுக்க என்ன.
ஓகே.
200 பேருக்கு மேற்பட்ட ஆட்கள் வந்து சாந்தியாக்காட வீட்டை போனது. மற்ற கமெண்ட் சூப்பர், நல்லா இருக்கு தம்பி, சூப்பர், விளங்குதா, கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள் என்றால் அது வேற கமெண்ட் இருக்காங்க. அடுத்து வந்து மக்களே இந்த வீடியோ பார்த்து போட்டு நீங்கள் லைக் பண்ண விடுறீங்க, அதான் மனசுக்கு சரியான கஷ்டமா இருக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வீடியோ எடுத்துக்கொண்டு ரோட்டில் இந்த இங்கே கொண்டு திரிறோம். கருணை காட்டுங்க மக்களே, கருணை காட்டுங்க. உங்கள்ட்ட இருந்து நாங்கள் காசோ பணமோ வந்து எதிர்பார்க்கல. நீங்கள் போடுற 2-3 லைக்கால வந்து நாங்களும் வேலை கூடியமாக இருக்கோம். நிறைய நொந்து போய் ரோட்டில் நிற்கிறோம், இப்போ வெந்து போய் இருக்கோம். நிறைய துரோகங்களாலும், நிறைய நம்பிக்கை துரோகங்களாலும், நிறைய கஷ்டத்தாலும் நம்மள்ட்ட வந்து ஒன்று இருந்துட்டு ஒன்று இல்லாமல் போகும்னு சொன்னால் அது வந்து என்ன சொல்றது, அந்த கவலை.
கவலை தான்.
ஓகே மகளே பாருங்க எப்படி இருக்கு ரோட். வெளிநாட்டில் போகிற மாதிரிக்கா?
போடா, இது ஹைவே தானேடா?
ஆ கைவே தான், கைவே மாதிரி கைவே தான் இது.
ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண முடியல நீங்கள் ரோட்டை.
ம் பலதக்கம் வெட்டணும். பார்த்து கொண்டு நிற்கிறாங்கள், வெயிட் பண்ணி கொண்டு. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இதுதான் மன்னம்பட்டி பாலம். வேணே இந்த பாலத்தால் வரக்குள்ளே கோலடி சொன்னவங்க அவங்க, சரியா? ஹலோ ஓமகா, மன்னம்பட்டி பாலம். ஹலோ, மன்னம்பட்டி பாலத்தில் நினைக்கும்
ஐயோ கடவுளே, நான் இன்னும் எவ்வளவு தூரம் வரணும்?
இன்னும் வரணுமா?
செவனப்படி தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
ஆ
செவனப்படி தெரியுமா?
எங்க அப்ப இங்கே ஓட்டமாடிக்கு வர வழியில இருக்கி?
ஆமா,
ஆ
இன்னொரு கொஞ்ச தூரம் வந்து மன்னம்படி அந்த அந்த பெரிய பாலத்துல நிக்கல, சின்ன பாலத்துல நிக்கல,
பெரிய
பெரிய பாலம், பெரிய பாலம்.
அதெல்லாம் தாண்டி இன்னும் மன்னம்படியெல்லாம் தாண்டி வரணும் தம்பி.
என்ன வரணும்னே? ஆ
நீங்க வாங்கல வாங்க, நாங்க எடுக்கோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே, செவனப்பட்டி.
செவனப்படி எடுக்க வாங்கல, நீங்க செவனப்படி வந்து கொண்டு வாங்கல, நான் சொல்றேன் இடத்தை வார ரோட்டை சொல்றேன்.
ஆ ஆ சரி அக்கா, ஓகே அக்கா, ஓகே சரி அக்கா, ஓகே.
சரி சரியா சரி.
ம் மகளே இப்பவே கண்ணை கட்டுதே ஷப்பா.
ஓ, அதுதான் நான் சந்தேகப்பட்டேன்.
நேரத்தை பாருங்க, 3:37 ஆயிட்டு இப்ப. ஆ
என்ன செய்யற வா, சனுவெல்லாம் பேசாம இருக்க என்னன்னு சொல்ற அறியாம. நாங்க அப்படி இல்லை,
ம் ஆ
வரக்குள்ள யோசனையா கிடக்கு.
எங்கடா எவ்வளோ ஒரு ரவிக்குடா நிற்கிறேன் நீங்கள் ரோட்டு இல்லை.
ரவிக்கு நிற்தானே அவனோட வேலை செய்தானோ.
ஒரு கிலோமீட்டர் ஒரு நிற்கிறேன்.
அதுதான் எந்த ஒரு ரவிக்குண்டா நீ கோன் அடிச்சு தலையாட்டி பாரு, அதை ஆட்டுவாங்க.
விளையாடுவாங்க.
என்ட ஆறாவது ஆள் என்ன சொல்றது, நம்மளோட பழைய ஆள் தான் போவாங்க.
சரி
நம்மளோட பழைய நண்பன்டா பாய். அது தோட்டம் வரந்தானே ஆட்களுக்கு நிறைய பேர் வளைப்பாங்க. கோன் அடிச்சோடனே ஓகே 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 ஓகே
தான் போறாரு என்னங்களாங்க.
இது அடுத்த சின்ன பாலம். ஏன்னா சொல்லியிருந்தோம் இது சின்ன பாலம், ஓட்டை பண்ணி போயிடலாம். போய் ஓட்டை பண்ண விட பங்காள வானம் கொஞ்சம் வானம் போயிடலாம்.
முடிஞ்ச வாரம்
டிங்கி பாலம் பாருங்க. சின்ன வானம் போகலாம். அங்கே தான் பெரிய வாகனங்கள். ஆமாம். ஸ்ட்ராபெரி போட்டோ போட்டிருக்கான். மீன்டா பாய்,
கருவாடு என்ன இங்க கூட கருவாடு போகும் சரி என்னடா நான் நினைக்கிறேன் இந்த குளத்து கருவாடு இங்க இவங்க வெளியே சாப்பிடல நினைக்கிறேன்டா.
கருவாடு ஃபுல்லாக இருக்குங்க. அந்த அக்காவை பார்த்துருக்கா இங்கே போகணுவான்னு. இது என்னடா இதுதான் செவனப்பட்டி இல்லை பேர் போட்டு தான் இவர் மன்னம்பட்டி தாய்.
மண்ணப்பட்டி மண்ணப்பட்டி.
என்ன மன்னம்பட்டி தான்டா பே. நான் ஒரு விஷயம் சொல்லியா மிது? நான் கனவு கண்டேன் நான் சரியோ, எல்லாரும் எப்படி எடுப்பாங்கன்னு தெரியல சரியோ. நம்மட சாந்தியக்கா இருக்கானே, சாந்தியக்கா வந்து கனவுல வந்து சொல்றாவு, தம்பி வாங்க வாங்கன்னு கனவுல பேய் வீடியோ எடுக்கண்டா பாய். சத்தியமா என்னன்னு சொன்னால் அப்படியே வீட்டுக்கு வரட்டா அவனு கூப்பிடுறாவோட என்னைய சாந்தியக்கா. சாந்தியக்காட ஆத்மா வந்து என்ன கனவுல வந்தது சரியோ.
எது சொல்றதுக்கு ஆசைப்படுறாவோ சொல்றதுக்கு ஆசைப்படுறா தெரியல.
கனவுல வந்து தெரியல என்னது கூப்பிடுறான் இது.
அடுத்து இன்னொரு விஷயம் இருக்குடா, என்ன லாபம்? இப்போ ஒருவேளை சாந்தியக்காக நம்ம நேற்று நித்திரம் நிற்கும் போல இருக்கு.
அப்படி இருக்கலாம்.
அப்படின்றால் இப்போ இங்கே வந்திருக்கிறோம். இப்போ யோசிச்சுப்பாண்டா, இப்போ உண்மை சம்பவம் தான்டா. இப்போ ஒரு இடத்த போறோம்டா சத்தம் கேக்கு, சிரிக்கிற சத்தம் கேக்கு, என்ன இது ஒரு கனவு உலகமா யோசிச்சுப்பாரு. உண்மையை நடக்கிறியோ உலகம் என்ன. இதில் வந்து அவ கூப்பிடக்குள்ள வந்து அந்த அங்கேருந்து அந்த மீண்டு திருப்பி வந்தது பிறகு இங்கே சரியா பொல்லாருக்கு திருப்பி வந்த உடனே வந்து சாந்தியக்காடை ஞாபகம் வந்துட்டு. ஆ சாந்தியக்கா வந்து சொல்றா, சரியோ தம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு சந்தியாக்காட ஆத்மா வந்து என்ன கூப்பிட்டது. சீரியஸாடா பாப்பன் இருந்தா அவர் வலிக்கிட்டுருன், உங்களெல்லாம் விட்டு தெரிந்தா அவர் வலிக்கிட்டுருன்.
சந்தியா உன்னை தான் பிடிக்க போறான் இனி.
ஆ என்ன பிடிக்கல சாந்தியாக்கா, வேற ஆளை பார்க்கணும்.
இனி உன்னை தான் பிடிப்பாவு.
ஆ
சடுவு கூட்டி வந்துடும் சரியா?
கூகுள் போட்டு பாப்பனே, ஒருத்தர் எங்க நம்ம செவனப்பட்டி உண்டு சரியோ. இன்னும் 2.3 கிலோமீட்டர் தூரத்தில் செவனப்பட்டிய ஜங்ஷன் வந்துடும். செவனப்பட்டிலேருந்து இன்னும் உள்ளுக்குள்ள போகணும் மாமீரா, 3 கிலோமீட்டர் நீயோ
ஓ நான் இங்க இந்த ஏரியால வந்து இந்த சிங்களாக்கள் தமிழாக்கள் கலந்துருக்காங்க.
ரோட்டெல்லாம் சரியா? வா மாவன் இதான் போகிறோம்.
இல்ல இந்த மாதிரி இருக்காங்க சோழப்பட்டியானே.
ம் இங்கே போன மாட்டா சாந்தியக்கா சந்திக்கலாம். நைட்டுக்கு ரெண்டு வேண்டாம். ஏன்னா நைட்டில் மட்டும் நாங்கள் இப்போ பகலில் போகிறான்.
சந்தியா காட்டியா
ஓ
பகல்ல என்ன
ஏ நிதபுலான அவங்களுக்கான சக்தி கிடைக்கிறது சூரியன் மறைந்த பிறகு. ஒளியை கண்டாயே நான் மறைகிறேன், அதான்டா எனக்கு கேள்வி டவுட்டா இருக்கு.
தெரியலடா, கூட நைட் டைம் பின்ன டைம்.
வெளிச்சம் நாளைக்குன்னா அந்த ஒளியை கண்டா அப்படி என்ன சொல்றது, அது ஒரு சக்தியோ சுட்டரிக்குமோ ஒரு ஒளி. செவனப்பட்டி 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 அவங்க குரோனை கூட அண்ணே இப்படி 2 மணிக்கு வாரன்றது இவ்வளோ 3:48 இந்த டைமுக்கு வாரன்றது தெரியும் தானே சிச்சுவேஷன்.
வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணிக்காங்க, சனுவண்ணாவையும் கொஞ்சம் பேச சொல்லுங்கண்டு. சனுவண்ணாவை நாங்கள் பேச சொல்கிறோம் மக்களே, சனுவண்ணா பேசுறல, சனுவண்ணாவுக்கு வெக்கமாம்.
சனோட பிக் ஃபேன்ஸ் அதை சொல்லிக்காங்க, கதைக்கு இருக்க முடியாது.
இப்போ நாங்கள் அப்லோட் பண்ண வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணிக்காங்க.
உண்மையில ஒரு கவலைக்குரிய விஷயம் தான் சனு.
ம்
இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
யோசிக்கண்டா இந்த வாழ்க்கை, மனித வாழ்க்கைனே இப்படி தெரிஞ்சாவும் நல்லா இருக்கு. எல்லாரும் ஓடித்தான் திட்டியோனே,
ஏதோ ஒன்றுக்கா வேண்டி நம்மளோட வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கு.
ஓடிக்கொண்டே இருக்கு. ஆனா ஓடிக்கொண்டிருக்க அதுவும் வந்து நமக்கு சொர்க்கமா இருக்குமாண்டா, அது ஒரு சந்தம் தான்டா. இதான் நான் செவனப்பட்டி ரோட்ல இல்லை பாப்போம்.
சோனப்பட்டி ஓகே தான் இடம்.
அதானா செவனப்பட்டி பெற்று வச்சிருக்க நீ கொண்டு பாப்பேனே. அதுல போ கிடக்கா
நான் பார்த்தேன்னா சிங்கள தானே நடக்கு வர செவனப்பட்டியே அந்த அளவுக்குடா சிங்களத்தான்
சிங்களதால செவனப்பட்டி நிலகு. ஆ
வாய்க்கான நம்ப மாட்டேன் எல்லாமே.
டேய், இன்னும் 2.3 கிலோமீட்டர் இருக்குடா.
அப்ப நான் இங்கிலீஷ்ல நடக்கிறேன் செவனப்பட்டியே.
Head west on Maradankadawala Habarana Thirukondayadamadu Highway, A11.
வெளிக்கந்துரா எங்கடா இருக்கு?
என்ன செவனப்பட்டியே சிங்களம் தெரியாடா?
கிடக்குடா அது செவனப்பட்டி ரோட்ராய். பாவம் இல்லை, அடிச்சு பாவம்.
பஜாஜ் பைக் சென்டர் நிக்கிற சோனப்பட்டி என்ன?
பஜாஜ். ஆ காற்றும். ஹலோ.
ஹலோ.
ஓமக்கா, செவனப்பட்டிய பெட்ரோல் செட் அதில் நிற்க.
ஓ அவனுக்கு வந்தீங்களா?
ஓ
அப்படியே நேரா வந்து முன்னுக்கு ஆட்டோ பார்க்கிங் இருக்கு.
ஆட்டை பாக்கிங்க.
ஓ முன்னுக்கு முன்னுக்கு வாங்க, இந்த கொஞ்சம் தூரம் தான்.
ஓ
சிங்களா கலர் ஆட்டோ பார்க்கிங் இருக்கு.
சிங்களாக்கள் அங்கே உங்களோட ஊரில் இருக்கிறாக்கள் தமிழாக்களா சிங்களாக்களா?
நாங்க தமிழ் தான்.
இல்லை இல்லை, அங்கால மற்றாக்கள்லாம்.
இல்ல இல்ல, நீங்க அவனது ஆட்டோ பார்க்கிங் அடிக்க வாங்க, அடுத்த ரோட்டை சொல்றேன்.
நான் இப்போ செவனப்பட்டி சமுத்தி வாங்கிய தாண்டுறோம்.
அதான் இல்ல, அவனுக்கு அதுக்கு முன்னுக்கால ஒரு ரோடு இருக்குதானே?
ஓ
ஓ
இல்ல, அது அங்க இவங்க நிக்காங்க சமுத்திரங்கள். அதுக்கு பக்கத்துல ரோடு இருக்குதானே, காவல் ரோடு.
ஓ போகுதோ இடது பக்கம்
அதால வாங்க.
போகிறோங்க வாரணா.
அப்படியே நீட்டா ஆஸ்பத்திரி இருக்கு.
போகிறங்கக்கா, இந்த கூகுள் மேப்பை கொஞ்சம் கட் பண்ணிட்டு வரேன், கத்து கிடந்து.
ஆ சரி.
அப்படிலாம் இல்லை நீங்க.
ஆஹா.
சரியா, ஓகே ஓகே.
எடுப்பேன் அப்படி என்ன?
ஆஸ்பத்திரிக்கோ சாமந்தியா எங்க கட்டாயுது கடை. கட் பண்ணி தர அன்னைக்கே அவங்க நினைத்தாங்களே என்னடா. ஆ
டக்குன்னு கட் பண்ணிட்டாங்க.
இந்த ரோட்டெல்லாம் மட்டும் சொன்னாங்க. காபட் ரோட் சரிதா? இப்போ இதஞ்சு தீரா இந்த ரோட் பெரிய எவ்வளவுக்கும். ஆ அக்கா
நாலு
சொல்லுங்க தம்பி. ஆ
காபட் ரோட்டால வெட்டிட்டோம். வெட்டினோடனே 4 சந்தி வருது.
நான் சந்தி வருட சந்திக்கும் போல நேரே வாங்க.
ஆ சரி அக்கா, சரி சரியா.
நேரே வந்து பாருங்க, ஆஸ்பத்திரிக்கு அது பாருங்க.
லைன்ல இருக்கீங்க. ஓகே வந்துடும்.
லைன்ல இருங்க. ஓ ஒரு ஆஸ்பத்திரி வருது, ஆஸ்பத்திரி.
ஆ சரி. ஆ சரி, அப்படியே நேட்டுக்கு வாங்க.
கிட்ட கிட்ட பதட்டப்படுறாங்க.
சரி, இன்னும் வரல ஆஸ்பத்திரி வர.
சில இஷ்டம் தாங்க.
ஆஸ்பத்திரி சாண்டித்தல தாண்டித்தம்.
ஆஸ்பத்திரி தாண்டி அப்படி நேரமா வந்து இடது கை பக்கம் மட்டுங்களா?
ஆ ஒரு டீ சந்தில இடது பக்கம் அண்ணே.
ஆ ஆ
ஓகே
ஓகே, ஸ்கூல் வருது.
ஆ ஸ்கூல் இருக்குதா? சிங்கள ஸ்கூல். அது நேரே வாங்க, நேரே.
ஆ இது சிங்கள ஸ்கூலா?
ஆ அது சிங்கள ஸ்கூல்.
நேரே போகணுன்னு
ஆ நேரே வாங்க.
ஜேர்மன் ஷாப் நீங்கள் முடிப்பார்.
மூன்றாம்
மகளே ஜேர்மன் ஷாப்போட்டே நரிவாழ்மா இன்னைக்கு.
ஸ்கூல் நாங்கள் ஆட்டு பிடிச்சி கிடக்கு இந்தியாவில்.
நேரே வந்தா வயல்வெளி வருது. வயல்வெளி,
அதுல நாலு சந்தியா பெரியதானே வாய்க்கால். மூணு மூண்டா
வயல்வெளியில மயில் அந்திரியுது. மயில்.
ஆமாக்கா.
மூன்று மூன்று இதான் தெரியுதானே தம்பி?
ஓ 3 அது சந்தி வருது.
ஒரு இடம் போதுட்டு நேரே வாங்க.
ஏ க்ரோஸ் போகுது. போங்க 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 போங்க.
ஓடி ஓடி ஓடி.
பாருங்க மக்களே, மயில் வந்து எங்களை வழிகாட்டுது பாருங்க.
ஓடி வாங்க எங்களை ஏரியால.
அங்க ரோட்டுக்கு வர வாயில
ஆ போட்டு மேல மயில் இருக்கு.
இங்கெல்லாம் வந்து யானை இருக்கு.
நேருக்கு
ஜானு எங்கெல்லாம் நேருக்கு வரணுமா? அப்படியே
காமன் ரோட்டு.
காபட் ரோட்டால் வரோண்ணே.
ஹலோ
කවරජි ඉවරයි.
கடவுள், வீடியோ அப்லோட் பண்ணாதாங்க.
කවරජි තියෙනවා, කවරජි තියෙනවා.
ஆ இருக்கா?
කවරජි තියෙනවා.
அம்மா தோகை மயிலே அழகாயிருக்கு.
அது இதெல்லாம் கொஞ்சம் கிராமப்புறம் போல அப்படி ஏன்னா
அந்த ரோட்டுக்கு முன்னுக்கு போனது வர்றா எங்களுக்கு வழிகாட்டிய மயில். என்ன என்ன சொல்றது, ஒரு மயில் வந்து எங்களுக்கு வழிகாட்டி எங்களோட காரை பின்னுக்கூட்டு முன்னுக்கு கூட்டிகிட்டு போன அதிசயத்தை நீங்கள் எங்களோட இந்த கேமராவோட ரெக்கார்ட் ஆயிருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படிதான் இருக்கு பாக்கனே.
அதுதான் முருகப்பெருமான் பாராரு முன்னுக்கு.
இப்போ கட் பண்ணி தாங்க விட தெரியலடா. கடவுளை தாண்டி போய்தமோ. ரெண்டு சைடுல நல்ல பச்சை பசலன் இருக்குடா போய்.
எடுத்துக்கிட்டாமே வந்து
நாங்கள் அந்த காப்பர் ரோட்டு வீட்டுக்குமே வந்து இருக்கோம்.
வந்து அப்படியே நேரம் வாங்க, கொங்கு ரோட்டு வருது.
அக்கா கொஞ்சம் ஃபோனை கட் பண்ணாதீங்கக்கா.
வலது போனை கொஞ்சம் கட் பண்ணாங்களாக்கா?
ஆ சரி சரி. இது எந்த போனு கடை? இவனோட போன் கொஞ்சம் பிரச்சனை என்னது எழுதுறீங்களா? சரியா வாங்க, வந்துடுவீங்க.
ஆ சரி சரியா.
ஓகே.
ஓ கொங்கிரீட் வந்து வருதாக்கா?
அப்படியே வாங்க, வீட்டுக்கு பாய்க்கால் வருது.
கொங்கிரீட் வருது. ஒரு அண்ணன் பாய்க்கால குளிச்சு கொண்டிருக்கா தண்ணி அள்ளி அள்ளி.
தம்பி ரெண்டு போக்கு இருக்குதானே,
போக் ஓ
அங்கால போகும். வீட்டுக்கு வந்து வலது கை பக்கம் மட்டும் இங்கால இங்கால
போக்கை தாண்டியா? போக் தாண்டியா?
கொங்கு ரோட்டை தாண்டி வலது கை பக்கம் மட்டுங்க. அந்த வீடோட ஸ்கூல்
இங்கே கொங்கு ரோட்டு தாண்ட உடனே
கொங்கு ரோட்டை தாண்டி வலது பக்கம் மட்டுங்க கிரவர் ரோட்டோட வருது.
ரோட். ஆ
ஒரு கோயில் போட்டிருக்கு, கண்ணகி அம்மன்.
பாருங்க, இனி வருவாங்க.
ஓ கொங்கு ரோட்டு தாண்டினா கிரவுண்ட் ரோட்.
கிரவர் ரோடு நேரே வாங்க.
எங்கடா பாய் போகுது? வயலுக்குள்ள போகுது.
வாங்க, ஓடி வாங்க, நான் கேட்டடிக்கு வாரேன்.
வயலுக்கு போற மாய்க்கா.
அப்படியே வரணும். யாருங்க எப்படி இடம்? அக்கா ரோட்டுக்கு வராங்களா?
அக்காட வீடு கொஞ்சம் உள்ளுக்கு தப்பாங்க.
உள்ளுக்கு தானே.
மாடு வரதானே தம்பி முன்னுக்கு?
விலகல.
மாடு மாடு.
ஒரு ஐயா மாடு சாச்சி தரலா.
அந்த வாங்க வாங்க.
ஐயோ அங்கடா வழி.
எங்க?
முன்னுக்கு ஒரு ஐயா மாடு, ரெண்டு மாடு வரா, சிவல மாடு உண்டு.
இப்பயா?
ஓ நாங்க தாண்டியக்கா பைத்த நிறைய தூரம்.
கடவுளே, எங்க அப்படி இருக்கிறப்ப விடலாமா?
அதுல ஓட்டிடும்.
அப்படின்னு பாரா, என்ன செய்யுது?
என்ன செய்யறது?
நல்ல ஒரு இயற்கை அழகு மகளே. நாங்க தாண்டி போய்
எங்க காண போறீங்க? பைத்த நாங்க.
வெட்டிட்டு வர பாருங்க.
நல்ல இடம் என்ன உங்க குடத்தை
குளம் நல்ல தான் இடமெல்லாம். இது யானை தான், யானைக்கு இடம் தான். அங்கே காடு அந்த பக்கலையா. ஓகே மக்களே, காடு ஒரு இடத்துல விட்டுரும். ஓகே, அது என்னடா? இல்ல தாமரை இல்லையாடா?
அதான் பார்த்து வரேன் நானும்.
என்னது
இல்ல வடி வரி என்ன பார்த்து வரேன்
ஆத்து வளையாடா? என்னடா இது?
எவ்வளவு நிக்கீங்க?
அது
நான் தான் திருப்பி வெட்டிட்டு வரோம்.
அந்த கண்ணையம்மன் கோயில் தாண்டி போய் நாங்க.
இவன் குழப்பி திருப்பி விட்டுட்டு போறான்.
இல்லடா அந்த ரோட் தெரியும் இது.
ஓமாக்கா, நாங்க இப்ப அந்த கோவில் ஒன்று இருக்குதானே,
கோயில் அடிக்க போயிட்டீங்களா? பிள்ளையார் கோயில்.
ஏதோ
அப்ப கோயிலுக்கு போக தேவையில்லையா?
கோயிலுக்கு போயிட்டீங்களா? அப்படியே வச்சுட்டு வாங்க, இந்த அடுத்த ரோடு தான்
எனக்கு புரியும் இல்லடா.
கோயிலுக்கு போயிட்டீங்களா?
இல்ல இல்ல எனக்கு ஓடி ஓடுது ஏன்னா சொல்றேன்.
ஆ ஆ
சரி, அப்படி முன்னுக்கு வந்து
ஒரு ஐயா ரெண்டு மாடு சாய்ச்சிட்டு ஒரு ஐயா
ஆ பிள்ளையார் கோவில் தானாக்கா, பிள்ளையார் கோவில் தான். ஆலமரம் எல்லாம் இருக்கு.
ஓ ஓ அது நேருக்கு போனா அங்கே கன்னியம்மன் கோயில் அதுக்கு வயலுக்கு தான் அங்கால
ஆ வங்காள வயலுக்கு தான் போயிட்டு வரோம் நாங்க இப்ப.
வயலுக்கு அங்கால கோயில் ஒன்று இருக்குதான். நீங்க உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு.
உள்ளுக்கா?
ஓ, நீங்க பின்னுக்கு வாங்கல, முன்னுக்கு போயிட்டீங்க.
அந்த சைக்கிள் ஒரு அக்கா வந்து வராங்க அவங்கள தேடி.
ஆ அந்த ரோடு அந்த சைக்கிள் ஒரு அக்கா வெட்டிட்டு போறாங்க.
அந்த அக்கா தானே அது, எங்கட அக்கா தங்கச்சியா?
ஆ அப்படியா? அந்த சைக்கிள்ல வராங்கண்ணே.
ஆ ஆ ஆ.
ஆ இந்த சைக்கிள்ல வராங்க.
இந்த ரோடு இந்த ரோடு இதான் அதான்.
ஆ அவங்க அண்ணே.